வேர்ச்சொல் அறிதல். வேர்ச்சொல்லில் இருந்து வினைமுற்று, வினையெச்சம், வினையாலணையும் பெயர், பெயரெச்சம் வகை அறிதல். வேர்ச்சொல் அறிதலுக்குப் பகாப்பதம், பகுபதம் அடிப்படை. சொல், பதம், மொழி, கிளவி என்பன சொல் என்பதன் வேறு பெயர்கள். பதம் பகாப்பதம், பகுபதம் என இருவகைப்படும். வேர்ச்சொல் அறிதலுக்குப் பகாப்பதம், பகுபதம் அதனைப் பற்றி அறிதல் இன்றியமையாதது. பகாப்பதம். பிரித்தால் பொருள் தராத சொல் பகாப்பதம் எனப்படும். பெயர், வினை, இடை, உரி ஆகியவற்றின் அடிப்படையில் பகாப்பதம் நான்கு வகைப்படும். பெயர்ப் பகாப்பதம்: மரம், நாய், நீர். வினைப் பகாப்பதம்: உண், காண், எடு. இடைப் பகாப்பதம்: தில், மண், பிற. உரிப் பகாப்பதம்: சால, நனி, கடி, உரு. இடைச்சொல்லும் உரிச்சொல்லும் பகாப்பதங்களாகவே இருக்கும். பகுபதம். பகுதி, விகுதி, இடைநிலை எனப் பிரிக்கப்படும் பதம் பகுபதம் எனப்படும். பகுபதம் பிரிக்கவியலும் பதம். பகுபதம் பெயர்ப் பகுபதம், வினைப் பகுபதம் என இருவகைப்படும். பெயர்ப் பகுபதம். பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் என்னும் அடியாகத் தோன்றுவது பெயர்ப் பகுபதம் எனப்படும். பொன்னன். பொன் கூட்டல் இன் கூட்டல் அன். இன் இரட்டித்தது. பொன் என்னும் பொருட்பெயர் அடியாகப் பிறந்தது. ஊரான். ஊர் கூட்டல் அன். ஊர் என்னும் இடப்பெயர் அடியாகப் பிறந்தது. ஆதிரையான். ஆதிரை கூட்டல் இ கூட்டல் ஆன். இ உடம்படு மெய். ஆதிரை என்னும் காலப்பெயர் அடியாகப் பிறந்தது. கண்ணன். கண் கூட்டல் இன் கூட்டல் இன். இன் இரட்டித்தது. கண் என்னும் சினைப்பெயர் அடியாகப் பிறந்தது. கரியன். கருமை கூட்டல் அன். கருமை என்னும் பண்புப் பெயர் அடியாகப் பிறந்தது. நடிகன். நடி கூட்டல் இக் கூட்டல் அன். இக் பெயரிடைநிலை. நடித்தல் என்னும் தொழிற்பெயர் அடியாகப் பிறந்தது. வினைப் பகுபதம். பகுதி, விகுதி, இடைநிலை முதலியனவாகப் பகுக்கப்படும் வினைமுற்று வினைப் பகுபதம் எனப்படும். செய்தான். செய் கூட்டல் இத் கூட்டல் ஆன். செய்தான் என்னும் வினைமுற்றில் செய் என்னும் பகுதி தொழிலையும் இத் என்னும் இடைநிலை இறந்த காலத்தையும் ஆன் என்னும் விகுதி ஆண்பாலையும் குறிக்கின்றன. பகுபத உறுப்புக்கள். பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம் என்னும் ஆறு உறுப்புக்களும் பகுபத உறுப்புக்கள் ஆகும். பகுதி சொல்லின் முதலில் நிற்கும் பகாப்பதமாக அமையும். வினை சொல்லில் ஏவலாகவும் பெயர்ச் சொல்லில் அறுவகைப் பெயராகவும் அமையும்.
படித்தான். படி என்பது பகுதி. ஓடினான். ஓடு என்பது பகுதி. வந்தான். வா என்பது பகுதி. விகுதி சொல்லின் இறுதியில் நின்று திணை, பால், எண், இடம் காட்டுவதாகவும் அமையும். படித்தான். ஆண் ஆண்பால் வினைமுற்று விகுதி அன் ஆன். பாடுகிறாள் ஆள் பெண்பால் வினைமுற்று விகுதி அள் ஆள். பெற்றார். ஆர் பலர்பால் வினைமுற்று விகுதி அர் ஆர். நீந்தியது. து ஒன்றன்பால் வினைமுற்று விகுதி து று. ஓடின. அ பலவின்பால் வினைமுற்று விகுதி அ ஆ. சிரிக்கிறேன். ஏன் தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி என் ஏன். செய்தாய். ஆய் முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதி ஐ ஆய் இ. பாரீர். ஈர் முன்னிலைப் பன்மை வினைமுற்று விகுதி இர் ஈர். அழகிய பேசும். அ உம் பெயரெச்ச விகுதிகள் அ உம். வந்து தேடி. உ இ வினையெச்ச விகுதிகள் உ இ. வளர்க. கா வியங்கோள் வினைமுற்று விகுதி க இய இயர். முளைத்தல். தல் தொழிற்பெயர் விகுதி தல் அல் ஐ கை சி பு. இடைநிலை பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் நின்று காலம் காட்டும். வென்றார். இற் இறந்த கால இடைநிலை இத் இட் இற்று இன். உயர்கின்றான். கிறு நிகழ்கால இடைநிலை கிறு கின்று ஆ நின்று. புகுவான். செய்கேன். இவ் இக் எதிர்கால இடைநிலைகள் இப் இவ் இக். பறிக்காதீர். ஆ எதிர்மறை இடைநிலை இல் அல் ஆ. மகிழ்ச்சி. அறிஞன். இச் இஞ் பெயர் இடைநிலைகள் இஞ் இச் இவ் இத் இந் இச் இத். சந்தி பகுதியையும் பிற உறுப்புக்களையும் இணைக்கும். பெரும்பாலும் பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் வரும். உறுத்தும் இத் சந்தி இத் இப் இக். பொருந்திய இ உடம்படுமெய் இ இவ். சாரியை பகுதி விகுதி இடைநிலையைச் சார்ந்து வரும். பெரும்பாலும் இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில் வரும். நடந்தனன். அன் சாரியை அன் ஆன் இன் அல் அற்று இற்று அத்து அம் தம் நம் நும் ஏ அ உ ஐ கு இன். விகாரம். பகுதி, விகுதி, இடைநிலை ஆகியவை புணரும்போது அவற்றின் வடிவத்தில் ஏற்படும் மாற்றம் விகாரம் எனப்படும். தனி உறுப்பு அன்று. மேற்கண்ட பகுபத உறுப்புக்களில் ஏற்படும் மாற்றம். வேர்ச்சொல். ஒரு வார்த்தையில் வேர்ச்சொல்லைப் பிரிக்க முடியாது. வேர்ச்சொல் என்பது பொதுவாக ஏவலாகவே இருக்கும். சொல் வேர்ச்சொல். அகலந்தான் அகல். அகன்று அகல். அடைந்தோம் அடை. அணிந்தான் அணி. அறிந்து அறி. அறிந்தான் அறி. அடித்தாள் அடி. அலறல் அலறு. அருளினர் அருள். அறுந்தது அறு. அறுவடை அறு. அவிழ்ந்தது அவிழ். அரியது அரி. ஆண்டாள் ஆள். ஆடினாள் ஆடு. இனிது இனிமை இனிப்பு இனிமை. இயம்பியது இயம்பு. ஈன்றாள் ஈன்று. ஈட்டினான் ஈட்டு. உண்பார் உண். உழுதான் உழு. உணவு உண். உறங்கினான் உறங்கு. ஊர்ந்து ஊர். உருக்கும் உருக்கு. உழுவித்தான் உழுவி. உள்ளம் உள். உள்ளீடு உள். எஞ்சிய எஞ்சு. எடுக்கும் எடு. எண்ணிய எண். எய்தான் எய். எடுத்தான் எடு. எழுந்தான் எழு. எழுதினான் எழுது. ஏத்துதல் ஏத்து. ஒட்டுதல் ஒட்டு. ஒளிந்தான் ஒளி. ஓட்டுவிப்பு ஓட்டுவி. ஓட்டியது ஓட்டு. ஓடினான் ஓடு. ஓடாது ஓடு. ஓதியவர் ஓதி. கற்க கல். கடையல் கடை. கற்றேன் கல். காட்சியில் காண். காட்டியது காட்டு. கண்டு கண்டனன் காண். கற்றான் கல். கடித்தான் கடி. நேர்ந்தது நேர். நோக்கம் நோக்கு. நோக்கினான் நோக்கு. நாடிய நாடு. நீங்கி நீங்கு. படுத்தான் படு. படித்தல் படி. படிப்பித்தான் படிப்பி. பருகுவான் பருகு. பழுத்தது பழு. பாய்ச்சல் பாய். பார்த்தல் பார். பறித்தான் பறி. பற்றினான் பற்று. பாழ்த்த பாழ். பிணங்கினான் பிணங்கு. பிரித்தார் பிரி. புக்கம் புகு. புகழ்ந்தான் புகழ். பூண்டான் பூண். பூசுதல் பூசு.
பொறாமை பொறு. பெற்றாள் பெறு. பொருந்தின பொருத்து. போனான் போ. முந்தைய ஆண்டு வினாக்கள். பின்வரும் தொடரிலுள்ள நிகழ்கால வினைமுற்றைத் தேர்வு செய்க. பழுக்கின்றது. படி என்ற வேர்ச்சொல்லில் இருந்து வினையெச்சத்தை உருவாக்குக. படித்து. கல் என்னும் வேர்ச்சொல்லின் பதம் அறிக. கற்றல். இயல்பானது வேர்ச்சொல் அறிக. இயல்பு. வா என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தைக் கூறுக. வந்து. பெயரெச்சத்தை எடுத்து எழுதுக. வந்த. வினைமுற்றைத் தேர்க. படித்தான். பெறு என்ற வேர்ச்சொல்லின் வினையாலணையும் பெயரைத் தேர்ந்தெடு. எடு என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தை எழுதுக. எடுத்து. வாழ்த்துவோம் என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை எழுதுக. வாழ்த்து. பொறு என்னும் வேர்ச்சொல்லின் வினையாலணையும் பெயரைத் தேர்ந்தெடு. பொறுத்தவர். இயைந்தவர் இச்சொல்லின் வேர்ச்சொல்லைக் காண்க. இயை. கற்றவன் இச்சொல்லின் வேர்ச்சொல்லைக் காண்க. கல். ஆற்றீர் வேர்ச்சொல்லைத் தேர்வு செய்க. ஆற்று. பயில் என்னும் வேர்ச்சொல்லின் வினைமுற்றைக் காண்க. பயின்றான். நல்லவாய் நாடி நடுக்குமாம் எல்லார்க்கு என்னும் அடியில் நாடி என்னும் சொல்லின் வினைமுற்று எது? நாடினான். துற என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் எழுதுக. துரத்தல். செல் என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தைத் தேர்க. சென்று. வந்த இச்சொல்லின் வேர்ச்சொல்லைக் காண்க. வந்து. ஒளிர்வான் இச்சொல்லின் வேர்ச்சொல்லைக் காண்க. ஒளிர். புக்கான் இச்சொல்லின் வேர்ச்சொல்லைக் காண்க. புகு. மருண்டு இச்சொல்லின் வேர்ச்சொல்லைக் காண்க. மருள். அழைப்பு இச்சொல்லின் வேர்ச்சொல்லைக் காண்க. அழை. பொறு என்னும் வேர்ச்சொல்லின் வினையாலணையும் பெயரைத் தேர்ந்தெடுக்க. பொறுத்தார். நில் என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தைத் தேர்ந்தெடுக்க. நின்று. நடு என்னும் வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரைத் தேர்ந்தெடுக்க. நட்டல். ஒளி என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தைத் தேர்ந்தெடுக்க. ஒளித்து. அழு என்னும் வேர்ச்சொல்லின் வினையாலணையும் பெயரைத் தேர்ந்தெடுக்க. அழுவாழை. கொடுக்கப்பட்ட வேர்ச்சொல்லின் வினையாலணையும் பெயரைக் கண்டறிக. கொடு. கொடுத்தோர் வேர்ச்சொல்லைத் தேர்வு செய்க. வந்தான். வா. கண்டார் என்பதன் வேர்ச்சொல்லைக் கண்டறிக. காண். உண் என்னும் வேர்ச்சொல்லின் பதம் அறிக. உண்டால். ஆடினான் வேர்ச்சொல்லைத் தருக. ஆடு. வேர்ச்சொல்லின் வினைமுற்றைக் காண்க. படி படித்தல். வென்றார் என்னும் வேர்ச்சொல். வெல். வேர்ச்சொல்லின் வினையாலணையும் பெயர் காண்க. பாடு. பாடியவன்.
வேர்ச்சொல்லை வினையெச்சமாக மாற்று. பாடு பாடிய. வேர்ச்சொல்லைத் தேர்வு செய்தல். நடக்கிறான் நட. கற்றான் என்பதன் வேர்ச்சொல் அறிக. கல். வேர்ச்சொல் காண்க. தந்தான். தா. வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் காண்க. ஓடு ஓடுதல். வேர்ச்சொல்லை வினையெச்சமாக மாற்றுக. ஓடு ஓடி. வரைந்து வேர்ச்சொல்லைக் கண்டறி. வரை. வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரைக் கூறு. வாழ் வாழ்க்கை. வேர்ச்சொல்லின் தொழிற்பெயர் காண்க. பெறு பெறுதல். எறிந்தான் வேர்ச்சொல்லைத் தருக. எறி. வேர்ச்சொல்லின் வினையாலணையும் பெயர் காண்க. பொறு பொறுத்தவர். ஆடு என்னும் வேர்ச்சொல்லின் வினையாலணையும் பெயர் வடிவம் தருக. ஆடியவன். ஆடு என்ற வேர்ச்சொல்லில் இருந்து வினையெச்சத்தை உருவாக்குக. ஆடி. படி என்னும் வேர்ச்சொல்லின் பதம் அறிக. படித்தான். பாடினாள். வேர்ச்சொல்லைத் தருக. பாடு. வேர்ச்சொல்லைத் தேர்வு செய்தல். கீழ்க்கண்டவற்றுள் சரியான வேர்ச்சொல் இணையைக் கண்டறிக. கொல் கொன்றான். மகிழ்ந்தனன். இச்சொல்லின் வேர்ச்சொல்லைக் கண்டறிக. மகிழ். வேர்ச்சொல்லின் வினைமுற்றைக் காண்க. உறங்கு உறங்கினாள். வேர்ச்சொல்லைத் தேர்வு செய்க. கேட்டார் கேள். வேர்ச்சொல்லைத் தேர்வு செய்தல். எழுதுகிறாள் எழுது. வினைமுற்றுக்குரிய வேர்ச்சொல்லை எழுதுக. பயின்றாள் பயில். கேள் என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்று கண்டறிக. கேட்டான். வேர்ச்சொல்லின் எதிர்மறைத் தொழிற்பெயரைக் காண்க. நட நடவாமை. சென்றான் வேர்ச்சொல் தருக. செல். இகழ்ந்தனர் என்ற சொல்லின் வேர்ச்சொல் எழுதுக. இகழ். கேள் என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தைத் தேர்ந்தெடு. கேட்டு. தணிந்தது என்ற சொல்லின் வேர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. தணி. தருக என்ற சொல்லின் வேர்ச்சொல்லைக் கண்டறிந்து எழுதுக. தா. தேடு. வினைமுற்றுச் சொல். தேடினார். வேர்ச்சொல் காண்க. ஞாலம் ஞால். படி என்னும் வேர்ச்சொல்லின் வினையாலணையும் பெயரைத் தேர்ந்தெடு. படித்தவர். வா என்னும் வேர்ச்சொல்லின் வினையெச்சத்தைத் தேர்ந்தெடுக்க. வந்து. அமர்ந்தான் என்ற சொல்லின் வேர்ச்சொல்லைத் தேர்க. அமர். வா என்னும் வேர்ச்சொல்லின் வினையாலணையும் பெயரைத் தேர்ந்தெடுக்க. வந்தவர். ஓடு என்ற வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரைக் கண்டறிந்து எழுதுக. ஓடுதல். நோந்தான் சொல்லின் வேர்ச்சொல் யாது? நோ. சரியான வேர்ச்சொல்லைக் காண்க. கோண்டிலன் கோள்.
படித்தான் வேர்ச்சொல்லைத் தருக. படி. வேர்ச்சொல்லைக் கண்டறிக. விரித்த விரி. வேர்ச்சொல்லைத் தேர்வு செய்தல். தேடுகிறான் தேடு. மயங்கிய வேர்ச்சொல்லைத் தேர்வு செய்க. மயங்கு. சரியான வேர்ச்சொல் பொருந்தாத இணையைத் தேர்க. கோடல் கோடு. உண்கிறேன் இதன் வேர்ச்சொல்லைக் கண்டறிக. உண். உண் என்ற வேர்ச்சொல்லின் வினையெச்சம் உண்டு. கீழ்க்கண்ட சொல்லின் வேர்ச்சொல்லை எழுதுக. பயின்றான் பயில.